அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு கேட்டியா? கேட்டியாடா? கேட்டியா?
அம்மா அம்மா வேண்டாம்மா, விடுமா.
கேட்டியாடா? என் வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போறான்டா. அப்படியா நான் உன்னை வளர்த்தேன்?
அம்மா வேண்டாம்மா, அம்மா அம்மா வேண்டாம்மா, விடுமா.
உன்னை அப்படியாடா நான் வளர்த்தேன்? சொல்லுடா, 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 சொல்லு, சொல்லுடா, சொல்லுடா. அப்பா இல்லாத பிள்ளைங்க தப்பா போயிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து நான் உங்களை வளர்த்தேன். அந்த வளர்ப்பே தப்புன்னு ஒரு பேரை வாங்கி கொடுத்துட்டியடா. நீ நல்லா இருப்பியாடா? நல்லா இருப்பியா?
என்னம்மா பேசுறீங்க? அப்படின்னா அந்த பணத்தை திருடி இருப்பேன்னு நீங்களும் நம்புறீங்களாம்மா?
அப்புறம் எப்படின்னு அந்த பணம் நம்ம வீட்டுக்கு வந்துச்சு?
சத்தியமா எனக்கு தெரியலடா செந்தில், நான் அதை கொண்டு வந்து வைக்கலடா. என்ன நம்புங்க ப்ளீஸ்.
அண்ணே, நாங்க உன்னை நம்புறோம் அண்ணே. ஆனா இதுக்கப்புறம் அண்ணி வீட்டுல உன்னை எப்படின்னு நம்புவாங்க? நம்ம வீட்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு போயிருக்காங்கண்ணே. நீ என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்க முடியாதுங்கிறது தானே உண்மை.
அவங்க எடுத்துட்டு போனாங்கன்றதுக்காக நான் ஏமாத்துறவன் ஆயிடுவேனா? என்ன பேச்சு பேசுற ரேணுகா? நானே தப்பான ஆளுங்களை நம்பி காசை கொடுத்துட்டு ஏமாந்து போய் நிக்கிறேன். ஆனா புரியாம பேசிட்டு இருக்கீங்க எல்லாரும்.
சரிண்ணே, நீ முதல்ல யாருக்கிட்ட காசு கொடுத்த, யார் உன்னை ஏமாத்துனது, அதை முதல்ல தெளிவா சொல்லு.
செந்தில், அதெல்லாம் இப்ப எதுவும் தேவையில்ல, விடு. சரவணா, நீ ஏமாந்தியா இல்ல ஏமாத்தினியாங்கிறது எனக்கு முக்கியம் இல்ல. எனக்கு வேண்டியது ஒரே ஒரு கேள்விக்கான பதில் மட்டும்தான். இவனோட வேலைக்காக இருபத்தஞ்சு லட்சம் பணம் கொண்டு வந்து கொடுத்தியே, அது ஏது? உன் மாமனாருக்கு தெரிஞ்சுதான் அந்த பணத்தை கொடுத்தேன்னு சொன்னேன். ஆனா அன்னைக்கு நாங்க ஈஸ்வரியோட வீட்டுக்கு வந்தப்பயே அத பத்தி அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்பவாவது சொல்லுடா, அந்த பணம் உனக்கு எப்படி கிடைச்சது? சொல்லு சரவணா.
இந்த பணத்தை நான் தான் கொடுத்தேன்னு நீங்களும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க.
என்னன்னு அமைதியா இருக்க? அப்படின்னா இந்த காசுல இருந்து தான் அந்த இருபத்தஞ்சு லட்சத்தை கொடுத்தியாண்ணே?
ஹே இல்லடா செந்தில்.
அப்போ அந்த பணத்தை கொடுத்தது யாருன்னு சொல்லுண்ணே.